Biggboss season seven title winner Vj Archana அவர்களுக்கு நிறைய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா? அவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது அவங்களுடைய யூனிக்கான ஒரு கேரக்டராலேயே. அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்க இப்போ ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் கமிட் ஆகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே அவங்கள பற்றி நிறைய பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ரூமர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம பாரதி கண்ணம்மாவுடைய சீரியல் ஆக்டர் arun அவர்கள், பாரதியாக நடித்தார் இல்லையா arun, arun அவர்களுக்கும் vj archana அவர்களுக்கும் நீண்ட மாதங்களாக, ஏன் இன்னும் சொல்லணும்னா நீண்ட ஆண்டுகளாக இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து காதல் ஒரு ட்ராக் வந்து போய்கிட்டு இருக்கு, லவ் ட்ராக் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, ரெண்டு பேரும் நிறைய ஃபோட்டோஸ் இணைந்து எடுத்திருக்காங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் இருந்தாலுமே ரெண்டு பேர் சைடில் இருந்தும் எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் வராமல் இருந்துச்சு. அண்ட் சமீபத்தில் கூட arunுடைய ஒரு ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ண, அதற்கு archana அவர்கள் அதில் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, என்னுடைய ஆக்டரை இவ்வளோ அழகாக எடுத்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, என்னுடைய ஆக்டர்னு தானே சொல்லியிருக்காங்க, ஸோ கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் லவ் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதற்கு எல்லாத்திற்கும் பதிலாக பதில் கொடுக்கும் விதமாக vj archana அவர்கள் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் கிளியர் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்போவுமே ஒரு நல்ல நாலேஜபிள், நல்ல டேலண்டட் பர்சன் கூட நான் வந்து காண்டாக்டில் இருப்பேன், அவங்கக்கிட்டேருந்து நிறைய கற்றுப்பேன், அது யாராக இருந்தாலும் சரிதான். அந்த வகையில் தான் arunகிட்டையும் நாங்கள் வந்து பழகுனது. இதை தாண்டி மற்றது எல்லாமே சோஷியல் மீடியாவில் வர்றது எல்லாமே மக்களுடைய இமேஜினேஷன். நான் அதை பற்றி நான் வந்து பேசவும் விரும்பலை, அதை வந்து ஆராயவும் விரும்பலை, அதுக்கு பதில் கொடுக்கவும் விரும்பலை, எல்லாமே இமேஜினேஷன் அவ்வளோதான் அப்படின்ட்டு வந்து சொல்லி எல்லா ரூமர்ஸுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. arunுக்கும் அவங்களுக்கும் வந்து எந்த ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பும் இல்லை அப்படின்ட்டு சொல்லி. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.